அனைவருக்கும் வணக்கம். Chinna Chinna Siragugal நிகழ்விற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நான் உங்கள் டாக்டர் டாரதி. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அரசு பொது தேர்வு எழுதப் போகின்ற 10ஆம் 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் சிறப்பாக தேர்வு எழுதணும் அப்படின்றதுக்காகவும், உங்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் தருவதற்காகவும், இந்த குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை ஒரு வழி நடத்துதலாகவும் இந்த பதிவு அமைகிறது. எனவே ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்க. பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அது பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. சரியா? அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, குறைந்த காலகட்டங்களே இருக்கு. இந்த குறைந்த கால நேரங்களில் நீங்கள் இதுவரைக்கும் படிக்கலைன்னா கூட சரி, ஐயோ நான் எதுவுமே படிக்கலையே, நான் எப்படி தேர்வு எழுத போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட, இன்னைக்கு நீங்க முயற்சி செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா கூட நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் தொடக்கத்திலிருந்தே சிறப்பாக படித்து தங்களை ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்ற மாணவர்கள் தொடர்ந்து இந்த காலகட்டங்களை ரொம்ப சிக்கனமாக செலவழிக்க வேண்டிய நேரம் என்பதை புரிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த இடையில இருக்கிற மாணவர்கள் இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம்னு நினைக்காம இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்தி நிறைந்த மதிப்பெண்களோடு நீங்க வெற்றி பெறணும். இதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகின்ற ஒரு வீரன் 4வது சுற்றுல எப்படி வேகமாக ஓடுவான்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது மாதிரி வேகமாக ஓடக்கூடிய நேரம், இந்த நேரத்தை நீங்க பயனுள்ள வகையில செலவழிக்கணும் அப்படின்னா முதல்ல பள்ளிக்கூடத்துலேயும் சரி வீட்லேயும் சரி நீங்க சரியான ஒரு படிக்கிற இடத்தை தேர்ந்தெடுக்கணும். எந்த இடத்துல உட்காந்து படிச்சா உங்களுக்கு நல்ல மனநிலை இருக்கும், நல்ல மனப்பாடம் ஆகும், மறக்காது, நினைவாற்றல் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்த தேர்ந்தெடுத்து படிங்க. அந்த இடத்துல உட்காரத்துக்கு முன்னாடி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபுல் செட்டப் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே உட்காடுறீங்களோ அந்த எதிர்க்க ஒரு சுவரில் ஒரு பேப்பர், ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி ஒன்று செட் பண்ணிக்கிங்க. அந்த நோட்டீஸ் போர்டில் தேர்வுக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்றத குறிப்பிட்டுக்குங்க. கால அட்டவணையை அதில் எழுதி வச்சுக்கிங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு இந்த தேர்வு நாள் இவ்வளோ நெருங்கிக்கிட்டு இருக்கு, நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு வேகம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
இப்படியெல்லாம் செஞ்சதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு பாடத்தையும் எவ்வளவு நீங்க இது வரைக்கும் படிச்சிருக்கிறீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? தமிழுக்கு எவ்வளோ ஒதுக்கிருக்கீங்க, ஆங்கிலத்துக்கு எவ்வளோ ஒதுக்கிருக்கீங்க, அது அடுத்தது உங்களுடைய ஸ்பெஷல் சப்ஜெக்டு அல்லது 10th பிள்ளைங்களா இருந்தால் மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல், இதுக்கெல்லாம் எப்படி நீங்கள் படிச்சிருக்கீங்க இது வரைக்கும் அப்படின்றத நல்லா கவனித்து அலசி ஆராய்ந்து விட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எந்தெந்த பாடத்துக்கு இன்னும் எவ்வளவு நேரம் அதிக நேரம் ஒதுக்கணும், குறைந்த நேரம் ஒதுக்கணும்னு நீங்கள் திட்டமிடணும். இந்த திட்டமிடுதலுக்கு ஏற்ப இரவு நேரத்தில் என்ன படிக்கணும், காலை நேரத்தில் என்ன படிக்கணும்னு முடிவு பண்ணணும். இரவு நேரம் நிறைய நேரம் என்னால் உட்கார்ந்து படிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள் அப்படின்னா பிரிச்சுக்கிங்க. 1 மணி நேரம், 1 மணி நேரம், 1 மணி நேரம் அப்படின்னு நீங்கள் பிரிச்சுக்கணும். காலை நேரம் எனக்கு நல்லா படிக்க முடியும், அந்த அருணோதய நேரத்தில் எழுந்திருத்து படித்தால் எனக்கு நல்ல நினைவாற்றல் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த காலை நேரம் எடுத்து படிங்க. இரவு நேரம் படிக்கிறத கொஞ்ச நேரம் குறைச்சிக்கிங்க. 10 மணிக்கு நீங்கள் படுத்துருங்க. இரவு நேரம் படிக்கிறது கொஞ்சம் எளிமையான, கொஞ்சம் ஈஸியாக படிக்கக்கூடிய பாடம் எதுவோ, சப்ஜெக்ட் எதுவோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. காலை நேரம் எது டஃப்பான சப்ஜெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எது காலையில் எழுந்திருச்சு நீங்கள் படிங்க. குறிப்பாக மேக்ஸ் எல்லாம் காலையில் எழுந்திருச்சு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மனப்பாடம் ஆகும். தெளிவாக நீங்கள் தேர்வில் எழுதக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இடத்தை தேர்ந்தெடுத்தாச்சு, நேரத்தை தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நோட்டீஸ் போர்டு ஒன்று நான் தயார் பண்ண சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஒரு சின்ன குறிப்பு புத்தகம் மாதிரி வச்சுக்கிங்க. முதல் பாடம், இந்த முதல் பாடத்தில் என்னெல்லாம் இருக்குது, அதில் சைட் ஹெட்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன குறிப்புகள் இருக்கணும் அப்படின்னு ஒரு பாடத்துக்கு ஒரு சின்ன குறிப்புகள் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா தேர்வு நேரத்தில் எல்லா புத்தகம் முழுக்க எடுத்து நமக்கு படிக்க முடியலன்னா கூட நீங்கள் தேடி தேர்ந்தெடுத்து எழுதி வச்சிருக்கிற அந்த குறிப்புகளை வைத்து கொண்டே உங்களால் தேர்வுக்கு முழு திருப்புதல் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். இதெல்லாம் செஞ்சதுக்கு பிற்பாடு உங்களுடைய ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஏற்ற வினாத்தாள் வடிவமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பவும் உங்கள் மனக்கண் முன்னாடி நிற்கணும். இப்போ தமிழ்னு எடுத்துக்கோங்களேன், தமிழுக்கு ஒரு மதிப்பெண் எவ்வளவு ஒதுக்குறாங்க, 2 மதிப்பெண்கள் எவ்வளவு ஒதுக்கப்படுது, 4 மதிப்பெண்கள் எவ்வளவு ஒதுக்கப்படுது, 6 மதிப்பெண்கள் எவ்வளவு, இப்படி எல்லாவற்றையும் பார்த்து எந்தெந்த கேள்விக்கு எவ்வளவு எவ்வளவு மதிப்பெண்கள் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பகுதியாக நீங்க முடிச்சுக்கிட்டே வரணும்.
ஒரு மதிப்பெண்ணா நான் இந்த நாளைக்குள்ள முடிச்சிருவேன், இனிமே திருப்பி அதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, எந்த பகுதியிலேருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் என்னால் சரியாக பதில் சொல்ல முடியுன்ற அளவுக்கு உங்களை நீங்க நல்லா தயார் பண்ணி வச்சுக்கணும். அப்ப எந்த குழப்பமுமே இல்லாம உங்களால நல்லா படிக்க முடியும். முழு மதிப்பெண் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அவங்க புத்தகம் முழுவதுமாக நீங்க படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா எந்த குறைவும் இல்லாம உங்களால நல்ல மதிப்பெண்கள் என்ன செய்ய முடியும், வாங்க முடியும். இப்ப என்னெல்லாம் செய்யணும்னு உங்களுக்கு நான் சொன்னேன், நான் எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன் பாருங்க. இந்த குறைந்த காலகட்டத்துல உங்களை பலவீனப்படுத்துவது எதுவோ அதை நீங்க நாடவே கூடாது பிள்ளைங்களா. குறிப்பாக செல்போன், டிவி, நண்பர்கள், இது மூணுத்துக்கும் ஒரு குறைந்த நேரத்தை ஒதுக்குங்க. சில பிள்ளைங்களால என்னால பார்க்காம இருக்க முடியும், என்னுடைய நண்பனை கூட நான் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட முடியும்னு நினைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள பிள்ளைங்களா, அப்ப அதே வழியை நீங்க பின்பற்றுங்க. சரியா? இல்லை என்னால பார்க்காம இருக்க முடியாது, என்னால செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குறைந்த நேரத்தை ஒதுக்கிட்டு உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. மொத்தத்துல நீங்க இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களால பெரிய காரியங்களை சாதிக்க முடியும், முழுமையான மதிப்பெண் வாங்க முடியும். எல்லாத்துக்கும் மேல பிள்ளைங்களா இஷ்டப்பட்டு படிங்க. நீங்க விரும்பி படிச்சீங்கன்னா வெற்றி உங்களுடையதாகும். இஷ்டப்பட்டு படிச்சோம்னா கஷ்டப்படாமல் நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த காரியத்தை சாதிக்க முடியும். எல்லாத்துக்கும் முழுமையா இன்னும் ஒரே ஒரு காரணத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். முதல்ல பயம் கூடாது. ஐயோ அரசு தேர்வு அப்படின்னு நினைக்காதீங்க. அரசு தேர்வு இதே மாதிரி இன்னும் பல தேர்வுகளை சந்திக்க போறீங்க நீங்க, புரியுதா? குறிப்பா 10ஆம் வகுப்பு பிள்ளைங்க முதல் தடவையே அடி எடுத்து வைக்க போறீங்க. பயப்படக்கூடாது என் செல்லங்களா, பயப்படக்கூடாது. நான் இனி எது வந்தாலும் சந்திச்சுப்பேன் அப்படின்ற அந்த இலகுவான மனநிலை உங்களுக்கு இருந்ததுன்னா, பயப்படாத மனநிலை இருந்தால் ஸ்ட்ரெஸ் வராது. ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா உங்களால் இயல்பாக படிக்க முடியும், நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியும். இந்த பதிவை நீங்கள் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதை பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.